சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்தித்திருக்கின்றோம். இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, எதிரிகளுக்கு கனவாகவே உள்ள ஈரானின் பாதுகாப்பு சக்தி, நீண்டகால மோதல்களுக்கு தயாராகி வரும் ஈரான் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை, எதிரிகளுக்கு தெரியாத பல ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன, ஈரான் அதிரடி அறிவிப்பு, ஈரானிய இராணுவத்தில் இணைந்த 1000 மூலோபாய ஆளில்லா விமானங்கள், Lebanon ஐ கட்டியெழுப்பும் முயற்சி, பல தடைகளுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்படும் புனரமைப்பு செயல்பாடுகள், தென்கொரிய விமானம் விபத்து தொடர்பாக வெளியான புதிய தகவல், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். சமீபத்திய நாட்களில் ஈரான் மேம்பட்ட இராணுவ அமைப்புகளை வெளியிட்டதோடு பெரிய பயிற்சிகளையும் நடத்தியது. இதன் மூலம் ஈரான் தன் பாதுகாப்பு தயார் நிலையை வெளிப்படுத்தியதோடு அச்சுறுத்தல்களை தடுக்கவும் தனது தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. ஈரானின் எதிரிகளுக்கு ஒரு எச்சரிக்கையாகவும் இந்த முன்னேற்றங்கள் அமைகின்றன. ஈரான் தனிமைப்படுத்தப்பட்டதாகவும் இஸ்லாமிய குடியரசின் பாதுகாப்பு சக்தி பலவீனமடைந்துள்ளதாகவும் கூறப்பட்டு வரும் நிலையில் ஈரானின் இராணுவமும் இஸ்லாமிய புரட்சி காவலர் படையும் சமீபத்திய நாட்களில் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன்படி ஒரு புதிய IRGC நிலத்தடி ஏவுகணை நகரத்தை ஈரான் வெளியிட்டது. ஈரான் இஸ்லாமிய குடியரசின் இராணுவத்தில் புதிய பாதுகாப்பு உபகரணங்களை இணைத்ததோடு ஈரானின் மண்ணுக்குள் பல்வேறு முக்கிய இடங்களில் இராணுவ பயிற்சிகளையும் நடத்தியது. இந்த நிலையில் புதிய நிலத்தடி ஏவுகணை நகரத்தை திறந்து வைத்த பிறகு major general Hossein Salami IRGC aerospace படை ஊழியர்களிடம் உரையாற்றிய போது, பெரிய போர்கள் மற்றும் நீண்டகால மோதல்கள் உருவாகும் பட்சத்தில் ஈரானிய ஆயுத படைகள் நாட்டை பாதுகாக்க முழுமையாக தயாராக இருப்பதாக கூறினார். பல ஆண்டுகளாக உலகின் பெரும் வல்லரசுகளுடனும் அவர்களின் பிராந்திய பிரதிநிதிகளுடனும் பெரிய அளவிலான போர்கள் மற்றும் நீண்டகால மோதல்களுக்கு கூட நாங்கள் தயாராகி வருகிறோம் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் ஈரானிய படைகள் பல தசாப்தங்களாக 24 மணி நேரம் மேற்கொண்ட முயற்சிகளின் விளைவாக மிக பெரிய சக்தியை அடைந்துள்ளன என்றும் டூ புரோமிஸ் செயல்பாடுகள் இந்த சக்தியின் ஒரு சிறிய பகுதி மட்டுமே என்றும் அவர் கூறியதோடு, ஒவ்வொரு நாளும் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் ஏவுகணைகள் மற்றும் ஏவுகணை அமைப்புகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஈரானிய ஏவுகணைகள் தரம், அளவு மற்றும் வடிவமைப்பில் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வருகின்றன என்றும் கூறினார். நமது சுதந்திரம், அடையாளம், நம்பகத்தன்மை மற்றும் அதிகாரத்தை பாதுகாக்க ஈரான் ஒருபோதும் எந்த வெளிநாட்டு சக்தியையும் நம்பியதில்லை என்றும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். இதற்கிடையில் இதுவரை வெளிவராத எதிரிகளுக்கு தெரியாத ஆயுதங்கள் ஈரானிடம் இருப்பதாக மூத்த இராணுவ தளபதி தெரிவித்துள்ளார். ஈரான் ஆயுத படைகளின் துணை தளபதி பிரிகேடியர் ஜெனரல் முகமது டேசா அஷ்டியானி ஞாயிற்றுக்கிழமை அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ளும் வகையில் ஆயுத படைகள் நடத்தும் இராணுவ பயிற்சிகள் குறித்து பேசுகையில் இந்த கருத்தை தெரிவித்தார். நாங்கள் இதுவரை பேசாத ஆயுதங்கள் எங்களிடம் உள்ளன. அவற்றை பற்றி எதிரியிடம் எந்த தகவலும் இல்லை. இந்த ஆயுதங்களில் சில பயிற்சியின் போது சோதிக்கப்படலாம் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். ஈரானிய ஆயுத படைகள் பல்வேறு துறைகளில் தங்கள் போர் ஆற்றலை மேம்படுத்தவும் நாட்டின் பாதுகாப்பு தயார் நிலையை உறுதிப்படுத்தவும் தொடர்ந்து பயிற்சிகளை நடத்தி வருவதாகவும் அவர் கூறினார். எதிரிகளின் நகர்வுகளை ஈரான் கண்காணிப்பது போலவே பிராந்தியத்தின் முன்னேற்றங்கள் மற்றும் இஸ்லாமிய குடியரசின் இராணுவ பயிற்சிகளையும் அவர்கள் கண்காணித்து வருகின்றனர். இருப்பினும் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் அமைதியை மேம்படுத்தவே ஈரான் முயல்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். பிராந்தியத்தின் அனைத்து முன்னேற்றங்களும் ஈரானிய ஆயுத படைகளின் கண்காணிப்பு மற்றும் கட்டுப்பாட்டின் கீழ் இருப்பதாகவும் அவர் மீண்டும் வலியுறுத்தினார். இந்நிலையில் ஈரானிய இராணுவ தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் அப்துல் ரஹீம் மௌசவியின் உத்தரவின் பேரில் ஈரானின் பாதுகாப்பு அமைச்சர் பிரிகேடியர் ஜெனரல் நசீர் சாதே முன்னிலையில் 1000 மூலோபாய ஆளில்லா விமானங்கள் ஈரானிய இராணுவத்தின் போர் அமைப்பில் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளன. 2000 கிலோமீட்டருக்கு அதிகமான தூரம் மற்றும் அதிக அழிவு சக்தி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களை கொண்ட இந்த UAVக்கள் சிறப்பு பணிகளை மேற்கொள்ள பயன்படுகின்றன. அதே நேரத்தில் உளவு மற்றும் எல்லை கண்காணிப்பு வரம்பை அதிகரிக்கின்றன. இராணுவத்தின் ட்ரோன் கடற்படையின் போர் ஆற்றலையும் தொலைதூர இலக்குகளுக்கு எதிராக அளிக்கும் சக்தியையும் மேம்படுத்துகின்றன. ஈரான் இராணுவம் பாதுகாப்பு அமைச்சகத்தின் UAV தொழிற்சாலைகளில் உள்ள அறிவு சார்ந்த நிறுவனங்கள் ஆகியவற்றின் விஞ்ஞானிகள் மற்றும் கண்டுபிடிப்பாளர்களால் ட்ரோன்கள் கூட்டாக வடிவமைக்கப்பட்டு தயார்படுத்தப்படுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. முடிவில் ஈரானிய ஆயுத படைகள் மற்றும் IRGCயின் சமீபத்திய சாதனைகள் மற்றும் இராணுவ முன்னேற்றங்கள் ஈரானின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதில் ஈரானின் அசைக்க முடியாத உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. அதிநவீன தொழில்நுட்பங்கள், மூலோபாய இராணுவ பயிற்சிகள் மற்றும் எந்த அச்சுறுத்தலையும் எதிர்கொள்வதற்கான உறுதியான தயார்நிலை ஆகியவற்றின் மூலம் ஈரான் எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ளும் திறனை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த முன்னேற்றங்கள் ஒரு சக்தி வாய்ந்த தடுப்பாக மட்டுமல்லாமல் பாதுகாப்பு திறன்களில் நாட்டின் தன்னம்பிக்கையையும் வலுப்படுத்துகின்றன. ஈரானிய தலைமை ஆயுத படைகளும் புதுமை மற்றும் பின்னடைவுக்கு தொடர்ந்து முன்னுரிமை அளித்து வருவதால் ஈரானின் பாதுகாப்பு சக்தி அதன் எல்லைகளுக்குள் மற்றும் பிராந்தியம் முழுவதும் அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை உறுதி செய்யும் வலிமை மிக்க சக்தியாக உள்ளது என்பது தெளிவாகிறது. மறுபுறம் Israel உக்கும் Hezbollah வுக்கும் இடையேயான மோதலை நிறுத்திய 6 வாரங்களுக்கு பிறகு சண்டையில் வீடுகள் அழிக்கப்பட்ட இடம்பெயர்ந்த Lebanon குடிமக்கள் மீண்டும் தங்களது வாழிடங்களை கட்டியெழுப்ப ஆர்வமாக உள்ளனர். ஆனால் புனரமைப்பு செயல்முறை மெதுவான வேகத்தில் நகர்கிறது என்றே கூறப்படுகிறது. தெற்கு மற்றும் கிழக்கு Lebanon இன் பெரிய பகுதிகளும் தெற்கு பெய்ரூட் புறநகர் பகுதிகளும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து பல்லாயிரக்கணக்கான வீடுகள் இடிந்து தரைமட்டமாகிவிட்ட நிலையில் இடிபாடுகளாகவே காட்சியளிக்கின்றன. உலக வங்கியின் நவம்பர் அறிக்கை Lebanon இன் உள்கட்டமைப்புக்கு ஏற்பட்ட சேதம் தோராயமாக 3.4 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிட்டுள்ளது. இது போரின் இறுதி வாரங்களை உள்ளடக்கவில்லை. பல பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இஸ்ரேலிய வீரர்கள் தொடர்ந்து இருப்பதன் காரணமாக குடியிருப்பாளர்கள் தங்கள் பகுதிகளுக்கு திரும்ப முடியாமல் உள்ளனர். மேலும் ஜனவரி 26ஆம் தேதி போர் நிறுத்தத்தின் காலக்கெடுவுக்குள் இஸ்ரேலிய படைகள் முழுமையாக திரும்ப பெறப்படுவது குறித்து சந்தேகங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்த நிலையில் மோதலில் முக்கிய பங்கு வகிக்கும் Hezbollah பாதிக்கப்பட்டவர்களுக்கு சில இழப்பீடுகளை வழங்க தொடங்குவதால் மறுசீரமைப்பு வாய்ப்புகள் தெளிவாக இல்லை. 2006 Israel Hezbollah போரின் போது Hezbollah தனது நட்பு நாடான ஈரானின் ஆதரவுடன் மறு கட்டமைப்பு முயற்சிகளுக்கு பெருமளவில் நிதியளித்தது. இருப்பினும் சமீபத்திய போரில் Hezbollah வின் இழப்புகள் மற்றும் ஈரானின் பொருளாதார போராட்டங்கள் காரணமாக மறு கட்டமைப்புக்கான நிதி மற்றும் தளவாட வளங்கள் குறித்து நிச்சயமற்ற நிலையே உள்ளது. கடுமையான பொருளாதார சவால்கள் மற்றும் நிதி பற்றாக்குறையுடன் போராடும் Lebanon அரசாங்கம் புனரமைப்பு முயற்சிகளில் உதவுவதற்கு மட்டுப்படுத்தப்பட்ட திறனை கொண்டுள்ளது. காசா மற்றும் சிரியாவில் நிலவும் நெருக்கடிகள் காரணமாக நாட்டின் நிதி அமைப்பு முடங்கி கிடக்கிறது. சர்வதேச நன்கொடையாளர்கள் ஏற்கனவே மெலிந்துள்ளனர். இதற்கிடையில் Hezbollah குடும்பங்களுக்கு அவர்களின் வீடுகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடு வழங்க தொடங்கியுள்ளது. இருப்பினும் வழங்கப்பட்ட தொகை பல குடும்பங்களின் பழுது பார்ப்புக்கான உண்மையான செலவை விட மிக குறைவு. இந்த நிலையில்தான் Lebanon அரசாங்கம் சர்வதேச உதவிக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளது. மேலும் விரிவான சேத மதிப்பீட்டை நடத்த உலக வங்கியுடன் இணைந்து பணியாற்றுகிறது. புனரமைப்புக்காக பல நன்கொடையாளர் அறக்கட்டளை நிதியை நிறுவுவதற்கான திட்டங்கள் செயல்பாட்டில் உள்ளன. ஆனால் உறுதியான திட்டங்கள் எதுவும் இன்னும் இறுதி செய்யப்படவில்லை. உலக வங்கி மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இலக்கு உதவிகளை வழங்குவதற்கான அவசர திட்டங்களையும் ஆராய்ந்து வருகிறது. இறுதியாக தென்கொரிய விமான விபத்து தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. தென்கொரிய பயணிகள் விமானம் கடந்த மாதம் விபத்துக்குள்ளானதில் 179 பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் விபத்துக்குள்ளான விமானத்தின் விமான தரவு மற்றும் காக்பிட் குரல் பதிவுகள் பேரழிவிற்கு 4 நிமிடங்களுக்கு முன்பு பதிவு செய்வதை நிறுத்தியதாக நாட்டின் போக்குவரத்து அமைச்சகம் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது. ஜெஜு ஏர் விமான விபத்தில் 179 பேர் கொல்லப்பட்டனர். இது கொரிய மண்ணில் நடந்த மிக மோசமான விமான விபத்தாக மாறியது. விமானத்தின் கருப்பு பட்டிகள் முதலில் தென்கொரியாவில் ஆய்வு செய்யப்பட்டன என்று அமைச்சகம் கூறியது. தரவு காணாமல் போனது கண்டறியப்பட்ட போது அவை அமெரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டு அமெரிக்க பாதுகாப்பு கட்டுப்பாட்டாளர்களால் பகுப்பாய்வு செய்யப்பட்டன. டிசம்பர் 29 அன்று பாங்காக்கிலிருந்து பயணித்த விமானம் முவான் சர்வதேச விமான நிலையத்தில் மோதி தரையிறங்கி ஓடுபாதையின் முனையிலிருந்து ஒரு சுவரில் சரிந்து தீப்பிடித்தது. போக்குவரத்து அமைச்சகத்தின் முன்னாள் விபத்து புலனாய்வாளர் சிம்யங் டோங் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் முக்கியமான இறுதி நிமிடங்களிலிருந்து தரவு இழப்பு ஆச்சரியமளிப்பதாகவும் காப்பு பிரதி உட்பட அனைத்து மின்சாரமும் துண்டிக்கப்பட்டிருக்கலாம் என்றும் கூறினார். அதே சமயம் விமான விபத்தில் பல கேள்விகளுக்கு பதிலளிக்கப்படவில்லை. பறவை மோதியதாலோ அல்லது வானிலை நிலைமைகளாலோ ஏற்பட்ட பங்கை புலனாய்வாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். அத்தோடு போயிங் விமானம் ஓடுபாதையில் மோதிய போது அதன் தரையிறங்கும் கியரை ஏன் கீழே வைக்கவில்லை என்பது குறித்தும் அவர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.